ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாடி தோட்டத்துலேருந்து விதைகளை சேகரித்து எல்லா நண்பர்களுக்கும் விதை பகிர்வு நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேங்க. அதில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 10 நாளைக்கு முன்னாடி வந்து புதுசாக மாடித்தோட்டம் தொடங்கும் நண்பர்களுக்கு வந்து ஒரு விதை பகிர்வு கொடுத்துருந்தேன். அதில் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரையும் கொடுத்துருந்தேன். அதில் எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் வந்துட்டு அவங்களுடைய அட்ரஸ் அனுப்பியிருந்தாங்க. அப்புறம் வந்து போஸ்டல் சார்ஜஸ் வந்து ஒரு 10 ரூபா நான் வந்து போட்டு விட சொன்னேங்க. அந்த 10 ரூபாயும் வந்து போஸ்டல் சார்ஜஸ் வந்து யார் யார் போட்டு விட்டாங்களோ அவங்க நண்பர்கள் எல்லாருக்குமே நான் வந்து எல்லாமே கவர் ரெடி பண்ணி அதில் வந்து ஸ்டாம்பு உடையும் நான் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. இப்போ நாளைக்கு காலையில் ஒரு 10 மணிக்கு நான் வந்து போஸ்டரில் வந்து போட்டுருவேங்க. யார் யாருக்கு வந்து நான் இதை வந்து ரெடி பண்ணியிருக்கேன்னு சொல்லி அவங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கே நான் வந்து ஃபோட்டோ பிடிச்சி போட்டுட்டேன். ஆல்ரெடி நான் போட்டுட்டேன், அவங்களுக்கும் தெரியும். இப்போ இதில் வந்து யார் யாருக்கு தெரியாத நண்பர்கள் வந்து என்னுடைய ஜிபே நம்பர் வந்து உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். அதில் வந்து நீங்கள் போஸ்டல் சார்ஜஸ் வந்து எனக்கு 10 ரூபா பே பண்ணால் உங்களுக்கு வந்து விதைகளை வந்து நான் அனுப்பி வைக்கிறேங்க. இந்த வீடியோஸை வந்து அந்த வீடியோவோட இணைச்சி வைக்கிறேங்க. பார்க்காத நண்பர்.